சிவகாசி பாறைப்பட்டி கிராமத்தில் ஊரணி மற்றும் நீர்வரத்து பகுதிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகள், கோவில்கள் தற்பொழுது அகற்றப்பட்டு வருவதால் பொதுமக்கள் மிகுந்த துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவின்படி ஆக்கிரமிப்புகளை அகற்ற வருகை தந்த வருவாய்த்துறையினர் தற்பொழுது அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகிறார்கள். இதனால் அந்த பகுதி மக்கள் பெரும் துயருக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போலீசார் மற்றும் ஜேசிபி உதவியுடன் கட்டிடங்களை அதிகாரிகள் இடித்து அகற்றி வரக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிவகாசி மாவட்டம் பாறைப்பட்டி கிராமத்தில் ஊரணி மற்றும் நீர்வரத்து பகுதிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகள், கோவில்களை தற்பொழுது அதிகாரிகள் அகற்றி வருகிறார்கள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே இருக்கக்கூடிய பாறைப்பட்டி கிராமத்தில் தற்பொழுது ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. இதனால் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் பெரும் துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். அதன் காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவின்படி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வரும் நிலையில் தற்பொழுது பொதுமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், கூடுதல் விவரங்கள்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டை ஒன்றியத்துக்குட்பட்டது மம்சாபுரம் ஊராட்சி. இந்த ஊராட்சிக்குட்பட்ட பாறைப்பட்டி கிராமத்தில் 3 தலைமுறைகளுக்கு முன்பாக ஒரு சிலர் வந்து அந்த கிராமத்து ஊரணி மற்றும் நீர்நிலை வரத்து பகுதிகளில் வந்து ஆக்கிரமித்து வீடுகள் கட்டியும், ஒரு விநாயகர் கோவில், ஒரு காளியம்மன் கோவில், அந்த கோவில்களுக்குரிய மண்டபம், அப்புறம் கழிப்பிடங்கள் 2 இடங்களில் ஆக்கிரமித்து கட்டி அதை வந்து நீண்ட நாளாக பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த மம்சாபுரம் ஊராட்சியின் முன்னாள் தலைவர், அவர் பேர் முருகன், அவர் வந்து மதுரையில் உள்ள உயர்நீதிமன்ற கிளையில் வந்து ஊரணி பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளையும் அந்த கோவில்களையும் அந்த கோயில் மண்டபத்தையும் அகற்ற வேண்டும் சொல்லி வழக்கு தொடுக்கிறார். வழக்கு தொடுத்ததுக்கு வந்து கிராமமே அவருக்கு எதிர்ப்பாக இருந்த நிலையில் தற்போது வந்து உயர்நீதிமன்ற கிளை வந்து அந்த ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளையும் ஆன்மீக கோவில்களையும் அந்த கழிப்பிடங்களையும் மண்டபத்தையும் இடிக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்துட்றாங்க. அதன் அடிப்படையில் இன்று வருவாய்த்துறை வந்து காவல்துறையோடு உதவியோடு பாறைப்பட்டி கிராமத்திற்கு வந்து ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்ற வந்தாங்க. அதிகாரியின் செயல்பாடு வந்து கிராம மக்கள், அதே மாதிரி கிராம மக்களுடன் அந்த கிராமத்தை சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகளும் அவங்களும் தாங்கள் பள்ளிகளுக்கு செல்லாமல் வகுப்புகளை புறக்கணித்து கிராம மக்களுடன் இணைந்து வந்து வருவாய்த்துறையினர் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதாவது ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடாது அப்படின்னு. அதில் வந்து ஒரு சில மாணவ மாணவிகளும் அது மாதிரி கிராமத்து பெண்களும் அவங்க கேவி கேவி அழுதபடி ஆக்கிரமிப்பு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினாங்க. இருந்த போதிலும் அதிக
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கார்த்திகேயன்.
ஒண்ணுமே எங்களுக்கு ஒண்ணுமே ஒரு அதிகாரம் இல்லை. எங்களை கொலையை பிடிக்கிறாங்க. எங்களை சேர்த்து கூட கொண்டு வந்து கூட போங்க. நாங்க இருக்கணும்னு அவசியமே இல்லை. நாங்க கண்டிப்பா இருக்கணுமா? இவ்வளவு கஷ்டத்துல நாங்க எங்க போய் சாப்பிடுறது? ஒரு உலக கொதிக்க கூட இடம் இல்லை. நாங்க எங்க போவோம் சார்? இடிங்க, எங்களையும் சேர்த்து இடிச்சிட்டு போங்க. நாங்க இருக்கணும் அவசியமே இல்லை. ஆமா, இதே இல்லை போய் எங்களுக்கு என்ன என்னன்னாலும் செய்யுங்க, என்னன்னாலும் எடுங்க. எங்களையும் சேர்த்து கொண்டுட்டு போய் சேர்த்து வச்சு எங்களை இடிங்க. நாங்க அதுக்கெல்லாம் மழைக்கவே இல்லை. வயிறாசு போனாலும் என்னைக்குனாலும் எங்களுக்கு சாவுது. அந்த சாவோட சேர்த்து செத்துட்டு போறோம். ஆமா, எங்கனாலும் வீடியோ கூட எங்கனாலும் போட்டு எங்களுக்கு அதை பத்தி பயமே கிடையாது. நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அதான் நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். எங்க பிள்ளைகளை வச்சு நாங்க எவ்வளவு சிரமப்பட்டு தெரியுமா? நாங்க என் பேத்திய மாதிரி இருக்கிறது பிறந்தது. இன்னும் ஏன் நானும் பேர பேத்தி ஒரு பிரச்சனை வரல. ஒரு ஆளுக்காக வேண்டி இவ்வளவு செய்யறீங்க. ஒரு மனசாட்சி யாருக்குமே கிடையாதா? எல்லா ஆதாரமும் இருக்கு. நாங்க செஞ்சாலும் எங்களுக்கு பட்ட ஒரு ஏதோ ஒரு தப்ப பிறகு எங்களை கொலையை கொடுக்குறாங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் இருக்கும்போது இது வந்துட்டு நத்தமா இருந்திருக்கு. இப்ப எப்படி நீர்நிலையம் மாறிச்சு? இது வந்துட்டு இப்ப சமீப காலமா இப்ப எல்லாம் சதி போட்டு பண்றாங்க. அன்னைக்கு வரை இன்னைக்கு வரை சதி கவர்மெண்டே பாரபட்ச சதி பண்ணிக்கிட்டு இருக்கு.